Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் 24. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எபேசியர் 3:20. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று பவுல் அப்போஸ்தலரின் நான்காவது விண்ணப்பத்தை நாம் குறித்து தியானிக்க இருக்கின்றோம். இதில் அவர் சொல்கின்ற காரியம், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவர். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம், இதுதான் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம், இதுதான் அவர் எனக்கு கொடுத்த வாழ்க்கை, இதிலேதான் நான் வாழ வேண்டும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நாம் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய வல்லவர். அடுத்த வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, ஏன் ஆண்டவர் நாம் நினைப்பதற்கும் எண்ணிக்கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக செய்கிறார்? ஏனென்றால் அவரது நாமம் சபையில் மட்டுமல்ல, குடும்பத்தில் மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறையாய் சதா காலங்களிலும் அவருடைய மகிமை காணப்பட வேண்டும் என்று விரும்பி அவர் இவ்வாறாக நம் வாழ்க்கையிலே செயல்படுகின்றார். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் நினைத்து கொள்ளலாம், நான் பெற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்னுடைய நன்மை செய்த குணத்தினாலே வந்தது என்று. ஆனால் அப்படி அல்ல. கர்த்தரின் நாம மகிமைப்படும்படியாக நம் வாழ்விலே அவர் ஆசீர்வாதங்களை ஊற்றிக்கொண்டே இருக்கின்றார். அப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரின் நாமத்திற்கு மகிமை கொண்டு வர வேண்டும். இது கர்த்தர் எனக்கு அருளின பெரிய ஆசீர்வாதம் என்று அறிக்கை செய்து நன்றி செலுத்தி பிறருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். இதைத்தான் கர்த்தர் இந்த நாளிலே விரும்புகின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. பவுல் அப்போஸ்தலர் வேண்டிக் கொண்டதைப் போல நாங்கள் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் எங்களுக்கு ஆசீர்வாதங்களை தந்து கொண்டே இருக்கிறீர். அதற்கு எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை ஏறெடுக்கிறோம். அது மட்டுமல்ல, உமது மகிமை குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் தலைமுறை தலைமுறையாய் உம்முடைய மகிமை காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர். இதை உணர்ந்து உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்தி உமது மகிமையை நாங்கள் சாட்சியாக அறிவிக்க எங்கள் வாழ்க்கையை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும் கர்த்தாவே, எங்களை தாழ்த்தி உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை மட்டுமல்ல, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.